Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 113. பார்க்கிங் ஏரியாவில் இருந்த இளம் பெண் ஒருத்தி தனது ஹேண்ட்பேக்கை ஒருவன் திருடிக் கொண்டு போவதால் திருடன் அவனை பிடியுங்கள் என்று கத்தியபடி இருந்தாள். டாக்ஸிக்காக அன்னபூரணியுடன் காத்திருந்த வெற்றி அந்த காட்சியை பார்த்தவுடன் தன் கையிலிருந்த பைகளை அவள் கையில் கொடுத்துவிட்டு, பட்ட பகல ஒருத்தர் திருடிட்டு எப்படி ஓடுறான் பாருங்க அத்த, பாவம் அந்த பொண்ணு, இதை நீங்க பிடிங்க, நான் போய் அவனை பிடிக்கிறேன் என்று விட்டு அந்த திருடனை துரத்தி சென்றான். அதை அந்த இளம்பெண் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்க அவள் அருகில் சென்ற அன்னபூரணி, பயப்படாதம்மா, உன் பை கிடைச்சிரும், அவன் எங்க வீட்டு பையன்தான், எப்படியாவது அந்த திருடனை பிடிச்சிருவான் என்றாள். அவர் மட்டும் அவனை பிடிச்சி கொடுத்துட்டா கண்டிப்பா அவர் என்ன கேட்டாலும் நான் செஞ்சு கொடுப்பேன் ஆண்டி. அதில் என்னோட காலேஜ் ப்ராஜெக்டு, என் டேபு, மொபைல் ஃபோன் எல்லாமே இருக்கு. அது கிடைக்காம போயிட்டா ரொம்ப கஷ்டம். நல்ல வேளை காரில் ஏற போகிறமேன்னு நினச்சி கார் கீயை மட்டும் கையில் எடுத்து வச்சிருந்தேன். இல்லைன்னா இங்கிருந்து காரை கூட எடுக்க முடியாமல் போயிருக்கும் என்று சொன்ன அந்த இளம்பெண் அவளது கார் கதவை திறந்து தனது பொருட்கள் அனைத்தையும் காருக்குள் வைத்து பூட்டிவிட்டு வெற்றி சென்ற பக்கம் திரும்பி பார்த்தபடி, அவர் ரொம்ப தூரம் போயிட்டாருன்னு நினைக்கிறேன், இருங்க ஒரு ஆட்டோ பிடிச்சு அந்த பக்கமா போய் அவங்க எங்க இருக்காங்கன்னு பார்க்கலாம் என்று அன்னபூரணியிடம் சொன்னாள். அங்கே பாதுகாப்பிற்காக இருந்த மால் ஊழியர்கள் அவளுக்கு ஆட்டோ பிடித்து கொடுக்க அன்னபூரணியை அழைத்து கொண்டு ஆட்டோவில் அந்த பெண் வெற்றி சென்ற திசையை நோக்கி பயணித்தாள். கிராம பகுதிகளில் வாய்க்கால் வரப்புகளில் செருப்பு கூட இல்லாமல் வேகமாக ஓடி பழக்கப்பட்டிருந்த வெற்றி அந்த திருடன் எவ்வளவு வேகமாக ஓடினாலும் அவனுக்கு ஈடு கொடுத்து வெகு தூரம் அவனை துரத்தியபடி ஓடி சென்றான். அந்த நேரம் ஓடிக்கொண்டிருந்த திருடன் எதிரில் வந்த ஒரு காய்கறி வண்டியின் மீது மோதி கீழே விழுந்தான். அந்த சமயத்தில் வெற்றி அவன் பக்கம் சென்றுவிட எழுந்து கொண்ட அந்த திருடன் மீண்டும் ஓட முயற்சி செய்யும் போது வேகமாக ஓடி சென்று பின்னே இருந்து அவன் சட்டையை பிடித்து இழுத்தான் வெற்றி. அதையெல்லாம் அசால்ட்டாக சமாளித்த வெற்றி அவன் மூக்கில் பொக்கென்று குத்தி அவனது சில்லி மூக்கை உடைத்தான். இதுவரை எத்தனையோ இடங்களில் திருடி மாட்டிக்கொள்ளாமல் தப்பித்து கொண்டிருந்த அந்த திருடன் எவனோ ஒருவன் திடீரென்று இப்படி வந்து தன்னை தாக்கியதால் எரிச்சல் அடைந்து அருகிலுள்ள தள்ளுவண்டி கடையில் பழம் வெட்டுவதற்காக வைக்கப்பட்டிருந்த அருவாளை கையில் எடுத்து அவனை நோக்கி நீட்டியவாறு, என்னடா பெரிய ஹீரோவா நீ, அந்த பொண்ணு முன்னாடி சீன் போடுறதுக்கு என்னை புடிச்சு கொடுக்கணும்னு பாக்குறியா? உன்னை பார்த்தாலே ஏதோ வெளியூர்கார மாதிரி தெரியுது, ஒழுங்கு மரியாதையா உசுரை காப்பாத்திக்கிட்டு ஊர் போய் சேரு. அந்த பொண்ணை பார்த்தாலே பெரிய பணக்காரி மாதிரி தெரியுது. நீ தலைகீழா குட்டிக்காரனை அடிச்சாலும் கூட உன்னை மாதிரி லோ கிளாஸ் ஆளா அவ திரும்பி கூட பார்க்க மாட்டா. அதனால தேவையில்லாம பொண்ணை பார்த்து ஹீரோயிசம் காட்டுறேன்னு இறங்கி அநியாயமா என் கையில உசுர விட்டுறாத என்று அவனை மிரட்டினான். அவன் சொன்னதை கேட்டு சிரித்த வெற்றி, அந்த பொண்ணு இடத்துல ஒரு வயசான தாத்தா இருந்தா கூட நான் அவருக்காக ஹெல்ப் பண்ணியிருப்பேன்டா. இந்த அருவாலெல்லாம் பார்த்து நான் பயந்துக்குவேன்னு நினைக்கிறியா? நீ வேணா பெரிய ரவுடியா இருக்கலாம், திருடனா இருக்கலாம். நீ யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் யார் தெரியுமா? மதுரைக்காரன்டா. நாங்கெல்லாம் களத்துல இறங்கி நாத்து நட்டு களை புடுங்கி எல்லா பக்கமும் புழங்கி வந்தவங்க. இந்த மாதிரி எத்தனை அருவாளை நான் பார்த்துருப்பேன். இதெல்லாம் பார்த்து பயந்து ஓடி போற ஆள் நான் இல்லை. ஒழுங்கு மரியாதையா அந்த பொண்ணோட ஹேண்ட்பேக்கை கொடுத்துரு என்று கெத்தாக சொன்னான். அந்த நேரம் சரியாக அன்னபூரணி அந்த பெண்ணுடன் ஆட்டோவில் அங்கே வந்து இறங்கினாள். வெற்றியிடம் அந்த திருடன் அருவாளை காட்டி மிரட்டி கொண்டிருந்ததால் அதை பார்த்து பயந்து போன அன்னபூரணி, டே வெற்றி, பாத்துடா, சூதானமாரு என்று தனது அடித்தொண்டையிலிருந்து கத்த அவர்கள் பக்கம் திரும்பினான் வெற்றி. அந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு வெற்றியை தாக்கிவிட்டு எப்படியாவது ஓடிவிட வேண்டும் என்று நினைத்த திருடன் அவனை நோக்கி அரிவாளை நீட்ட, அப்போது அன்னபூரணி சொன்னதை வைத்து அவன் பெயர் வெற்றி என்று தெரிந்து கொண்ட அந்த பெண், பின்னாடி பாருங்க வெற்றி என்று கத்தினாள். உடனே அரிவாள் தன்னை நோக்கி வரும் சத்தத்தை கூர்மையாக கவனித்து திரும்பி பார்ப்பதற்கு பதிலாக சட்டென குனிந்து தனக்கு எதிரிருந்தவனின் கால்களை கிடுக்குப்பொடி போட்டு பிடித்த வெற்றி அவனை தன் பக்கம் இழுத்து ஒரு சுற்று சுற்றி கீழே தள்ளிவிட்டான். இந்த மாதிரியான காட்சிகளை எல்லாம் சினிமாவில் மட்டுமே பார்த்து பழகியிருந்த அந்த இளம்பெண் தன்னையும் மறந்து வெற்றியை நோக்கி மெல்ல நடந்து செல்லத் தொடங்கினாள். தன்னை கண்டு துளியும் பயம் கொள்ளாமல் வெற்றி தன்னையே துணிச்சலாக எதிர்ப்பதால் தனக்கு இங்கே இருக்கும் மவுசு குறைந்துவிடும் என நினைத்த அந்த திருடன் அதற்காகவாவது அவனை உயிருடன் விட்டு வைக்க கூடாது என்று நினைத்து அருகில் தரையில் விழுந்து கிடந்த அருவாளை மீண்டும் எடுத்து வெற்றியை வெட்ட சென்றான். அதில் பயந்து போன அந்த பெண், ஐயோ வெற்றி, பரவாயில்ல விட்டுருங்க, என் பேக் போனா போது, என்னால் அதை கூட சமாளிச்சுக்க முடியும், உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன பண்றது என்று பதட்டத்தில் பேசியபடி அவன் அருகில் சென்றாள். அதனால் வெற்றி அவள் பக்கம் திரும்ப இந்த கேப்பை பயன்படுத்தி அவளை வைத்து தப்பிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த திருடன் வேகமாக அவள் அருகில் சென்று அவள் கழுத்தில் அருவாளை வைத்து, ஒழுங்கா ஓடி போயிரு, இல்லைனா இப்பவே இவளை போட்டுருவேன் என்று மிரட்டினான். உனக்கும் எனக்கும் தானே சண்டை, யாருடா நீ, வெக்கங்கெட்டவன், பொம்பளை புள்ளைய வச்சுட்டு மிரட்டுற, நீ ஆம்பளைனா உனக்கு தில்லு இருந்தா என்கிட்ட வந்து மோது, உன் வீரத்தை அந்த பொண்ணுகிட்ட காட்டாத என்று வெற்றி அப்போதும் தைரியமாகவே முட்ட தயாராக இருக்கும் காளை போல சீறிக்கொண்டு நின்றான்.
தங்கள் வீட்டு பையனுக்கு ஏதேனும் தவறாக நடந்து விடுமோ என நினைத்து உயிரை கையில் பிடித்து கொண்டிருந்த அன்னபூரணி, எல வெற்றி வந்துடா, அந்த பொண்ணுதான் பைய போனா பரவாயில்லன்னு சொல்லுதுல, அப்புறம் என்ன, உனக்கு ஏதாவது ஆகிட்டுன்னா என்ன பண்றது என்று கத்தினாள். ஆனால் வெற்றி யார் சொன்னதையும் காதில் வாங்கவில்லை. அவன் கண்கள் கூர்மையாக அந்த பெண்ணை பார்த்தது. அந்த பார்வை அவளிடம் ஏதோ சொல்ல வருவதாக அவளுக்கு தோன்றியது. அதனால் அவளும் கூர்மையாக அவன் கண்களை பார்க்க அதை புரிந்து கொண்டு உடனே தரையிலிருந்த மண்ணை பார்த்த வெற்றி அவளுக்கு லேசாக கண்களால் செய்கை செய்து காட்டினான். அதை புரிந்து கொண்டு அந்த பெண் சட்டென தன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு, திருடன் சார், ப்ளீஸ் திருடன் சார், உங்களுக்கு இந்த பேக் வேணும்னா எடுத்துட்டு போங்க, அதுல கேஷ் 2 லட்சத்துக்கு மேல இருக்கு, நீங்க அதை வச்சு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, பட் இதுல இருக்கிற என் ஃபோனையும் டேபையும் மட்டும் கொடுத்துருங்களேன், நான் உங்க மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட பண்ண மாட்டேன், ப்ராமிஸ், நீங்க என்ன தைரியமா நம்பலாம் என்று சொல்ல அவன் அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த தருணத்தில் கால்களால் எத்தி தரையிலிருந்த மண்ணை அவர்கள் மீது விசிறி அடித்தான் வெற்றி. அந்த பெண் உஷாராக கண்களை மூடிக்கொண்டிருந்தாள். அவளுக்கு எதுவும் ஆகவில்லை. ஆனால் அவனது கண்களில் விழுந்துவிட அந்த தருணத்தை பயன்படுத்தி அவன் கையை விலக்கி தள்ளிவிட்டு ஓடி சென்று அந்த இளம்பெண் வெற்றியின் பின்னே நின்று கொண்டாள். உடனே அவனுக்கு ஏதோ அவளுக்கு தான் தான் பாதுகாப்பு அரண் என்பதைப் போல, என்ன ஆனாலும் நீங்க முன்னாடி வராதீங்க, இவனுங்களெல்லாம் எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட்டு தன் கையிலிருந்த வெள்ளிக்காப்பை மற்றொரு கையால் மேலே தள்ளிய வெற்றி தனது கைகளை முறுக்கியவாறு நரம்புகள் புடைக்க அந்த திருடனை நோக்கி சென்றான். அங்கே இருந்த பொதுமக்கள் எல்லாம் ஏதோ ஃப்ரீ ஷூட்டிங் பார்ப்பதைப் போல அந்த காட்சியை சுற்றி நின்று பார்த்து கொண்டிருந்தார்களே தவிர யாரும் வெற்றிக்கு உதவி செய்யவில்லை. ஒரு சிலர் இதை வைத்து தங்களது சோசியல் மீடியா ப்ரொஃபைலில் வியூஸ் செல்ல வேண்டும் என்ற ஆசையில் அனைத்தையும் வீடியோவாகவும் லைவாகவும் எடுத்து அப்லோட் செய்ய முயற்சியில் இருந்தார்கள். இவ்வளவு நேரமாக வெறுமனே வெற்றியை மிரட்டி கொண்டிருந்த அந்த திருடன் இப்போது அவன் தன் பொறுமையின் எல்லையை கடந்திருந்ததால் கையிலிருந்த அரிவாளை சிறிதும் தயக்கமின்றி வெற்றியை நோக்கி வீச அதிலிருந்து அவனும் தப்பிக்க போராடினான். அவர்களுக்குள் நடந்த கைகலப்பில் வெற்றியின் கையில் அரிவாள் கிழித்து ரத்தம் வர தொடங்கியது. ஆனால் அதையோ கையில் இருக்கும் கூர்மையான வலியையோ கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவன் அந்த பெண்ணின் அருகில் சென்றுவிடக்கூடாது என்று மட்டுமே தெளிவாக இருந்த வெற்றி இம்முறை இருந்த காயம் கொடுத்த வலியை அப்படியே வெறியாக மாற்றி வந்து அந்த ஆத்திரத்தில் எட்டி ஒரு மிதி மிதித்தான் அந்த திருடனை. அதில் அவன் இரண்டடி பறந்து சென்று தரையில் விழுந்தான்.
அவ்வளவு நேரமாக அவன் கையிலிருந்த அவளுடைய ஹேண்ட்பேக் இப்போது தரையில் விழுந்து கிடந்தது. அதை சென்று எடுத்து அந்த பெண்ணிடம் கொடுத்த வெற்றி தொடர்ந்து அந்த திருடனை அடித்து உதைத்தான். இப்போது திருடன் தரையில் கிடக்கிறான் என்பதால் சுற்றி இருந்தவர்களும் ஜோதியில் ஐக்கியமாகி அவனுடன் சேர்ந்து திருடனை அடித்தார்கள். ஒரு சிலர் போலீசுக்கு கால் செய்ததால் பொதுமக்கள் திருடனை ஒரு ஓரமாக பிடித்து கட்டி வைத்து போலீஸ் வருவதற்காக காத்திருந்தார்கள். காதல் மலரும்.